விருச்சிக ராசிக்கு சித்திரை மாதத்துடைய பலன்கள். ராசிநாதனான செவ்வாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல நீசமாக இருக்கார். அப்படின்னா முதல்ல நம்ம தைரியத்தை நம்ம இழந்துருவோம். அதனால மனசு மட்டும் விட்டுறக்கூடாது. விருச்சிக ராசி எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு ஒரு மனதைரியம் இருக்காது. ஏன்னா அங்கே செவ்வாய் ஆட்சியாக இருந்தாலுமே கூட சந்திரன் அந்த இடத்துல நீசமாக இருக்கார். அதனால அப்பப்போ மனச்சோர்வு அவங்களுக்குள்ள இருந்துக்கிட்டே இருக்கும். அதில் இந்த காலகட்டம் செவ்வாய் நீசமாக இருக்கிறனால 9ஆம் இடத்துல நம்மளால் அடுத்த ஒரு ஸ்டேஜுக்கு போக முடியுமா, இல்லை அடுத்த ஒரு வேலையை சார்ந்த விஷயங்கள்ல நம்மளுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்குமான்னு மனசை வந்து போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. அந்த தைரியத்தை இழந்துருவாங்க. அதனால மன தைரியத்தை மட்டும் இழந்துடக்கூடாது. அடுத்தது 2ஆம் அதிபதி குரு பகவான். அவரும் பார்த்தீங்க அப்படின்னா 7ஆம் இடத்துல இருக்கார். குடும்பம் அமையிறது, திருமணம் சார்ந்த விஷயங்கள் கொடுக்கறது, குழந்தை பாக்கியத்தை கொடுக்கறது, இது எல்லாமே இந்த குரு பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். ஆனால் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் மட்டும் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா செலவுகள் நிறையா வரும், சரிங்களா? அது சுப செலவாக இருக்கும். ஒரு இடமாற்றம் பண்ணுறது, ஒரு வேலை மாற்றம் பண்ணுறது, ஒரு தொழில் நம்ம ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்காக நம்ம செலவுகள் பண்ணுற மாதிரியான ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக ஏற்படும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா அர்த்தாஷ்டம சனியாக இருந்து இப்போ சனி பகவான் வந்து கொஞ்சம் 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆயிருக்கார். அப்படிங்கிறப்ப என்னென்னா உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் கொஞ்சம் நல்ல முறையில் இருக்கும். அப்படிங்கிறப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதாவது வாரிசே இல்லை, எங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஒரு அசையாத சொத்துக்களை வாங்குறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். உங்களுடைய முன்னேற்றத்தில் ஒரு நல்ல ஒரு பலனை கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிரன் வந்து 5ஆம் இடத்துல 7ஆம் அதிபதி உச்சமாக இருக்கிறனால மனசுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கை துணை அமைவாங்க. மனசுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சுப நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும். அதே மாதிரி பெண் குழந்தைங்களுக்கான ஒரு செலவுகள், சுபகாரிய செலவுகள் நீங்கள் பண்ணுவீங்க. ஏதாவது அவங்களுக்கு ஆடை ஆபரணங்கள் வாங்கி கொடுக்கறது, ஒரு நகை வாங்கி கொடுக்கறது, ஒரு சேமிப்பு பண்ணுறது, இது மாதிரியெல்லாம் இந்த மாதம் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது 10ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல உச்சமாக இருக்கார். அப்படிங்கிறப்ப வேலை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பான முறையில் நல்ல வேலையாக அமையும். இது வரைக்கும் எனக்கு வேலை இல்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல வேலையாக அமையும். கவர்மெண்ட் ஜாப் ஏதாவது ட்ரை பண்ணுறது அப்படின்னா இந்த மாதத்தில் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கவர்மெண்ட் ஜாப் ஆனது கட்டாயம் கிடைக்கும். விருச்சிக ராசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு நேயர்கள். இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு சூரியன் உச்சமாக இருக்கிறதுனால சூரியனுடைய ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6 to 7 சூரிய ஓரையில் சூரிய வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பசுமாட்டுக்கு கோதுமை தானம் கொடுத்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போகிறதுக்கான அனைத்து விதமான வழிகளையும் இந்த சூரிய பகவான் உங்களுக்கு கட்டாயம் கொடுப்பார். ஏன்னா சித்திரை மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதம். மீண்டும் 12 மாதம் ஆகும். அதனால் இந்த மாதத்தில் இந்த சூரிய பகவானுடைய வழிபாடை தொடர்ந்து 30 நாள் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போகிறதுக்கான அனைத்து விஷயங்களையும் இந்த சூரிய பகவான் கொடுப்பார்.